வணக்கம். ரிஷபராசியில் பிறந்த உங்களுக்கு ஜூலை மாதம் எப்படி இருக்கும் இதான் பார்க்குறோம். இந்த மாதத்தில் ஏதாவது நன்மைகள் உண்டா, ஏதாவது கிரகங்களால் நமக்கு துன்பங்கள் உண்டா, அதிலிருந்து விடுபடுவதற்கான வழிபாடுகள் என்ன, இதை தான் நம்ம இப்போ மெயினாக பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் உங்கள் ராசியிலே இருக்கார். இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு 12 இருந்தவர் இப்போ உங்கள் ராசிக்கு வர்றது ஒரு பக்கம் உங்களுக்கு தெய்வ அனுகூலம் தான் சொல்லணும். இந்த மாதத்தில் உங்களுடைய பண வசதி எப்படி இருக்குது, பொருளாதார சூழ்நிலைகள் எப்படி இருக்குதுன்னு பார்க்குற போது பரவாயில்ல, வருமானங்கள் ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் உழைச்சி சம்பாதிச்ச சம்பாத்தியங்கள் கையில் இருப்பதற்கான வாய்ப்பு ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு உண்டு. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் யாரெல்லாம் பேச்சையே தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு பேச்சின் மூலமாக வருமானங்கள் சம்பாத்தியங்கள் உங்களுக்கு கூடும். குறிப்பாக குடும்பத்தில் ஏதாவது ஒரு புது வரவுகள் வருவதற்கான வாய்ப்பு இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக யாரெல்லாம் ரொம்ப நாளாக நகை வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, நல்ல ட்ரெஸ்